தமிழர்களில் குடி உள்ளது. அந்த குடியும் தொழில் வழி குடிகள் தான். மரத்தில் இருக்கக்கூடிய அந்த குற்றத்தை அறிந்து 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 எடுப்பவர் தான் ஆசாரி. மாணவரிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை அறிந்து அறிந்து எடுப்பவர் தான் ஆசிரியர். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், கவுண்டர்கள், தேவர்கள், செட்டியார்கள், நாடார்கள், கோணார்கள், பிள்ளைமார்கள் என யாருக்கும் கிடைக்காத அதிகாரம் தமிழர்களுடைய குடிகள்ல ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது தமிழர் குடியே கிடையாது. அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்பது தமிழர்கள் குடிமுறையில ஏற்றத்தாழ்வு இருக்கா இல்லையா, மெய்யியல் கோட்பாடு, இந்த இரண்டையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்ட பின்னலாடை தொழிற்சங்கம் தான். தொடர்ந்து தொழிற்சங்கம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஆஹ் தமிழர்களுடைய வாழ்வியல்ல குடிமுறையில ஏற்றத்தாழ்வு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிடர்கள் சொல்றாங்க சாதியத்தான் இவர் குடின்னு சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்கள் சாதியைத்தான் குடி என்று சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்வையில பாக்குறாங்க. அது அப்படி கிடையாது. இப்போ திராவிட கோட்பாடின்படி பிரம்மனினுடைய தலையிலிருந்து பிறந்தவர்கள் பிராமணர்கள், தோளிலிருந்து பிறந்தவர்கள் சத்திரியர்கள், தொடையிலிருந்து பிறந்தவர்கள் வைசியர்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்கிறார்கள். இதுல பெரியார் கோட்பாடு என்னன்னா, சூத்திரர்னா தேவடியா பையன், கரெக்ட் தான், சரி இருந்துட்டு போட்டோம். இப்போ உங்களுடைய முறைப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, சாதிய கட்டமைப்பு நீங்க சொல்றீங்க இல்லையா, இதே சத்திரர்கள் தங்களை சத்திரியர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய அவங்க சாதியை கூட தான் நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. இது எந்த வகையில சாதி ஒழிப்பாகும்? ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய குடிமுறை என்பது தெளிவுற புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர் சொல்லக்கூடிய குடிமுறை என்பது மிகப்பெரிய ஒரு புரிதலுக்கு உள்ள தேவையான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்ப நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துல அதிகமா வசிக்கக்கூடிய கவுண்டர்கள் இருக்காங்க இல்லையா, ஊர்காவல் புரியிறவங்களை காமிண்டகர்கள் என்று பதிவு செய்வாங்க அந்த காலத்துல. அந்த காமிண்டர்கள்ங்கிற பேரு மருவி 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 தான் இன்னைக்கு கவுண்டர்கள் அப்படின்னு ஆயிப்போச்சு. இப்ப என்ன என்ன எடுத்துக்குங்க, நான் ஒரு செய்தியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துபவனாக இருக்கலாம். இன்னைக்கு அது பேர் வந்து செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அந்த காலத்துல அது பறையர்கள். இன்னைக்கு இருக்க ஊடகம் எல்லாமே பறையர்கள் சொன்னா ஏத்துக்குவீங்களா? தமிழர்களில் குடி உள்ளது. அந்த குடியும் தொழில் வழி குடிகள் தான். உங்களுக்கு ரொம்ப புரியறதுக்கு ரொம்ப எளிமையா சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஆசிரியர்னு சொல்லுவோம், ஆசிரியர், ஆசாரின்னு சொல்லுவோம். ஆசாரின்னு என்ன? மரத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள். ஆசு என்றால் தமிழ்ல குற்றம் என்று பொருள். அப்போ மரத்தில் இருக்கக்கூடிய அந்த குற்றத்தை அறிந்து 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 எடுப்பவர் தான் ஆசாரி.
அதே போன்றே ஆசிரியர் என்று சொல்லுவோம். ஆசிரியர் என்றால் மாணவரிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை அறிந்து அறிந்து எடுப்பவர் தான் ஆசிரியர். இது எவ்வளவு பெரிய புரிதலுக்குள்ளாக வேண்டிய விஷயம் தெரியுமா? தெரியுமா? என்னுடைய குடும்பத்துல நீங்க தமிழர் குடிமுறைக்கு வாங்க. தமிழர் குடிமுறை என்பது உள்ளது, ஆனால் ஏற்றதாழ்வு இல்லை என்று ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். இப்ப நான் பறையராக இருக்கிறேன். நான் வந்து ஒரு செய்தியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துபவராக இருக்கிறேன். நான் என்னுடைய மனைவி ஒரு பாடம் பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கிறார். அப்ப அவர் யாரு? ஆசிரியர். அது ஒரு குடி. ஆசிரியர்ங்கிறது ஒரு குடி. நான் ஒரு செய்தியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறேன். என் மனைவி பாடம் சொல்லி கொடுக்கிறா. என்னுடைய மகள், என்னுடைய மகன் வேற ஊர்காவல் புரியுறாங்க, கவுண்டரா காமிண்டர்களா இருப்பாங்க. வெவ்வேறு தொழில் செய்யக்கூடியவங்க, வெவ்வேறு குடிகள் வந்து ஒரே குடும்பத்துல இருக்கும். இப்ப நான் பறையனாக இருக்கிறப்போ என் மனைவி என்னை இழிவானவனை பாப்பாளா? என் மகன் ஊர்காவல் புரிகிறவன் என் அப்ப பறையன் சொல்லி பாப்பானா? அப்படி உங்களுடைய பார்வைக்கு, திராவிட கோட்பாட்டினுடைய பார்வைக்கு பறையர்கள் என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள், தாழ்த்த எதற்காக தாழ்த்தப்பட்டவங்க ஒரு ஷெட்யூல் நீங்க கொண்டு வர்றீங்க? இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அதிகாரமற்று கிடக்கிறார்கள். அவர்களை பட்டியல்படுத்தி அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணுங்கிறதா இந்த பட்டியல்படுத்தப்பட்ட சமூகம்னே வருது. இந்த மண்ணின் பூர்வகுடிகள் தானே அவங்க. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், கவுண்டர்கள், தேவர்கள், செட்டியார்கள், நாடார்கள், கோணார்கள், பிள்ளைமார்கள் என யாருக்கும் கிடைக்காத அதிகாரம் எப்படி இந்த திராவிட கூட்டத்துக்கு மட்டும் கிடைக்குது? ஏனென்றால் தமிழர்களை இவர்கள் சாதிய ஒழிப்பு என்கிற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு சாதி கட்சியோடு, பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி, விடுதலை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு கூட்டணி, அங்க கொங்கு நாட்டுல போனீங்கன்னா அங்க ஒரு கூட்டணி, எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்தி கொண்டிருப்பீங்க? தமிழர்களை விழிப்புற செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் தமிழர் குடிமுறை என்பதை கொண்டு வர வேண்டும். தமிழர் குடிமுறை என்ற ஒன்று இருந்தா தமிழர்களுக்குள் ஏற்றதாழ்வே கிடையாது. இன்னொருத்த வந்து குதிரை ஏற முடியாது. இதே மாதிரிதான், இதே கோட்பாடுதான் மெய்யியல். தமிழர்களுடைய மெய்யியல், சாதி, இது ரெண்டுமே ரொம்ப சென்சிட்டிவ். தமிழர்களோட கிடையாது, உலகம் முழுவதும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மதத்துல கை வச்சீங்கன்னா போர் வெடிக்கும், போர் வெடிக்கும். அதை போன்று சாதியிலையும் கை வச்சீங்கன்னா மிகப்பெரிய பிரளயமே ஏற்படும், மிகப்பெரிய பிரச்சனைகளே ஏற்படும். தமிழர்களுக்குள்ள சாதிய வன்மத்தை ஊட்டி கொண்டிருந்த திராவிடர்கள் இப்போது தமிழர்களுக்குள்ள மத வன்மத்தை ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய Bharatiya Janata, R S S, Sangh Parivar கூட்டங்கள். இப்ப இந்த இரண்டிலும் இருந்து காப்பாற்றுவதற்கு தான் நாம் தமிழர் கட்சி களத்தில் நினைக்குது. எப்படி இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்துல பாரதிய ஜனதா வெயிட் அப்படிங்கிறாங்க.
பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறான். உண்மையும் அதுதான், உண்மையும் அப்படிதான். இந்த கொங்கு தமிழர்கள் வாழக்கூடிய இந்த மண்ணுல பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன்? மக்களுக்கு அடிப்படை புரிதல் இல்ல. தன்னுடைய சுய லாபத்தை தேடுவோன் மட்டும்தான் பாரதிய ஜனதாக்கு திமுகவுக்கு போவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏன் கொங்கு பெல்ட்ல வளருது? ஏன் மோடி வந்தா மட்டும் கொங்கு பெல்ட்டுக்கு வராரு? ஏன் அமித்ஷா வந்தா மட்டும் கொங்கு பெல்ட்டுக்கு வராரு? இந்த கொங்கு சுற்றுவட்டார பகுதிகளே வட்டம் அடிக்கிறீங்களே, கழுகை போன்று வேட்டையாடக்கூடிய கழுகு போன்று வட்டம் அடிக்கிறாங்களே, ஏன்? ஏன்னா இங்க இருக்க மக்கள் மத்தியில, இங்க இருக்க மாணவர்கள் மத்தியில மதவாதத்தையும் மத போதையையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நடக்குது. இந்த திமுக அரசாங்கம் விநாயகர் சதுர்த்தி எதிர்க்குது. விநாயகர் சதுர்த்தி நடத்தக்கூடாது, ஆர் எஸ் எஸ் கூட்டம் நடத்தக்கூடாது. ஆனா ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதே இந்த திராவிட அரசாங்கம் தான். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி கீழேயும், விநாயகர் சிலைகளுக்கு கீழேயும் சிலைக்கு அடியில படுத்துக்கிட்டு அவர் ரேப்பிங் ட்ரக் யூஸ் பண்றாங்க, இன்ஜெக்ஷன் யூஸ் பண்றாங்க, போதை மாத்திரைகளை பயன்படுத்துறாங்க. இது இந்த அரசாங்கங்களுக்கு தெரியாதா? என் மாணவர்கள் கெட்டு போறாங்கன்னு தெரியாதா? தெரியாதா? மத போதை, சாதி போதை, உடல் போதை, இந்த மூணையும் புகுத்தி இவங்க வந்து ஒரு கட்டமைப்பு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நாளைய தலைமுறை நலமோட இருக்கணும்னு இவங்க நினைக்கிறது கிடையாது. அதனாலதான் தமிழர்களுடைய மெய்யியலை மீட்டெடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி என்ற ஒரு அமைப்பு வந்து கட்டமைக்குது. அந்த வீரத்தமிழர் முன்னணி என்ற வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்து முன்னணி என்ற ஒன்றே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த வீரத்தமிழர் முன்னணியோட நிலைப்பாடு. மெய்யியல் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழர்களுக்கு நிறைய குடிமுறைகள், நிறைய மெய்யியல்கள் இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையை இப்படித்தான் தகவமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா மெய்யியல். உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை தொழுகணும். தொழுகிறது உடலை சுத்த ஒருநிலைப்படுத்தும். உணவு பழக்கம் ஆண்டு முழுவதும் ஆஹ் இறைச்சி உணவு சாப்பிட்டிருப்பாங்க. அந்த ஒரு மாத காலம் அந்த நோன்பு இருக்கிறப்ப அந்த உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்காது, உடல் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் சுண்ணத்து பண்றதும். அப்ப தமிழர்கள் வந்து விர இந்துக்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்துக்கள் விரதம் இருப்பாங்க. அது உடலை வந்து தூய்மைப்படுத்துவதற்காகத்தான். ஒவ்வொரு வாழ்வியலைத்தான் ஒவ்வொரு மதமும் கற்பிக்கிறது, பிரிவினைவாதத்தை கற்பிக்கல. தமிழர்களுடைய மெய்யியல் என்பது ஒரு உதாரணத்திற்கு சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், ஆசீவகம் என்று பல மதங்களை ஒருங்கிணைச்சுதான் இந்துங்கிற ஒரு மதத்தை கட்டமைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல சைவம் என்றால் சிவனை வழிபடக்கூடியவர்கள், வைணவம் என்றால் பெருமாளை வழிபடக்கூடியவர்கள், கௌமாரம் என்றால் முருகன் குமரன் மட்டுமே கடவுள், கந்தன் மட்டுமே கடவுள் என்று வழிபடக்கூடியவர்கள் தான் கௌமாரம். கௌமார மடம் என்று இன்றைக்கு கோயம்புத்தூர் சரவணம்பட்டி போனீங்கன்னா அங்க ஒரு மடம் இருக்கு, அங்க ஒரு மடம் இருக்கு. அதே மாதிரி பெண் மட்டுமே தெய்வம் என்று வழிபடக்கூடியது சாக்தம், சக்தியே தெய்வம் என்று வழிபடக்கூடியது சாக்தம். ஆசீவகம் என்பது நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டு முறை. தமிழகம் முழுவதும் பரவி இருந்தது முன்னோர் வழிபாட்டு முறை, அது ஆசீவகம் என்ற மதம். நம்ம சொ சொல்லலாமான கருப்பை, கோட்டவாச கருப்பை என்று வழிபடுறோம் இல்லையா, அந்த வழிபாட்டு முறை, கன்னிமார் தெய்வங்கள், இந்த மாதிரி வழிபடக்கூடியது எல்லாமே நம்ம முன்னோர் வழிபாட்டு தெய்வம். நம்ம முன்னோர்கள் அந்த இனத்திலேயே ஆகச் சிறந்தவனா ஒருத்தன். எப்படி நம்ம வைகுந்தரை போட்டுறோமோ, வள்ளலாரை போட்டுறோமோ, எப்படி எங்க தாத்தன் கருப்பனை போட்டுறோமோ, அதை போன்றுதான் அதை போன்றுதான் தமிழர்களுடைய அந்த வழிபாட்டு முறை என்பது இருந்தது. ஆசீர்வாதம் என்பது தமிழர்களுடைய அந்த பொருள், தமிழர்களுடைய மெய்யியல். அதை போன்றுதான் காணாபத்தியம். காணாபத்தியம்ங்கிறது கணபதி மட்டுமே, அதாவது விநாயகர் மட்டுமே அப்படிங்கிறதான் காணாபத்தியம். அந்த காணாபத்தியத்திலையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். யானை முகத்துல இருக்கு, உடம்பு நல்லா இருக்குன்னா அது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, யானை அப்படிங்கிறது ரொம்ப புத்தி உள்ள ஒரு நல்ல புத்தியவும் நல்ல உடல், நல்ல குண்டா உடல் இருக்கு இல்லையா, அந்த உடல் எதை குறிக்குது அப்படின்னா நல்ல செல்வ வளத்தை, நல்ல பணம் இருக்கிறவன் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஃபேட்டா இருப்பாங்க இல்லையா, அதனால செல்வ வளத்தையும் நல்ல செல்வ வளத்தையும் அறிவையும் குடுன்னு சொல்லி அப்படி ஒரு சிலையை வடிவமைத்து அவர்கள் வழிபட்டார். அதுதான் காணாபத்தியம். இப்ப இந்த எல்லா மதங்களையும் ஒருங்கிணைக்கிறாங்க. ஒருங்கிணைச்சு சர் வில்லியம் ஜோன்சன், இவர்கள் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை என்பார்கள், இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்பார்கள். ஆனா சர் வில்லியம் ஜோன்சன் ஒருத்தர் கைது போறாரு. இந்த எல்லா மதங்களையும் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டதான் இந்துங்கிற மதம். இந்த ஒவ்வொரு மதங்களுக்கும் வழிபாட்டு முறை என்பது வேறு. ஆனா இவன் ஒரே கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரான். அதுக்குத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, என் மொழி உணராதவன் எனக்கு கடவுளாக இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. நான் கடவுள்கிட்ட போய் ஐயா முருகா என்னால முடியல, எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் பொருளாதார பலத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வேண்டும் போது முருகனுக்கு என் மொழி புரியலனா அவன் ஏன் ஆளு இல்லைன்னு அர்த்தம், ஏன் ஆள் இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு முதல்வன்கிட்ட போய் ஐயா இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, எனக்கு எங்களை எங்க ஏரியால தண்ணி வரல, எங்க ஏரியால சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய தொழிற்சாலை இருந்து துர்நாற்றம் வீசுது, எங்க நொய்யல் நதி பால் விட்டு போச்சு, களவழி நாற்பதுல வர நொய்யல் நதி பால் விட்டு போச்சு ஐயா, அதை மீட்டு கொடுங்கன்னு சொல்லும் போது காதுல பஞ்ச வச்சுட்டு படுத்து கிடக்கிற பரதேசிகளுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. அவர்களுக்கு எப்படி புரியும்? அவர் சொல்றாரு, தாக நீலில் ஏதாமா, அதாவது பொருளாதாரம் இந்த அவங்களுடைய மொழி, அவன் மொழி என்னன்னு அவன் வெளிப்படுத்துறான். என்ன வெளிப்படுத்துறான்? நான் தெலுங்குண்டா என்ன. இப்ப நம்ம கேட்ட ஏங்க யானை கொடுக்க பூனை மேல் மதில், யானை மேல் மதில் நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவோம். ஆனா அவன் என்ன சொல்றான், தெலுங்கை உதாரணமாக சொல்லி அதற்கு அவன் பொருள் சொல்றான். அப்ப நம்மளுடைய மொழி கூட அவனுக்கு புரிய மாட்டேங்குது, நம்ம வழியும் வர மாட்டேங்கிறான். அவன் நமக்கு தலைவராக இருக்க முடியாது. உனக்கான தலைவன் உனக்கான இறை உன் மொழியை சேர்ந்தவனே என்பதுதான் நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணியோட வேலை. மெய்யியலை மீட்டெடுப்பது என்பதுதான். ஒவ்வொரு கோயில்கள்லையும் போய் நீங்க தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில், அவினாசி லிங்கேஸ்வரர் கோயில், பெருமாநல்லூர் ஈஸ்வரன் கோயில், எல்லா கோயிலுக்கும் போங்க. ஏன் சிதம்பரம் நடராஜர் கோயில், எந்த கோயிலுக்கு போனாலும் தமிழர்கள் அல்லாத வெறும் சுழியம் ஐந்து சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுடைய மொழியில்தான் தேவ பாஷை என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க, சொல்லிக் கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த சேகர் பாபு என்ன பண்றாரு?
என்ன பண்றாரு? அது தேவ பாஷைங்க, அது தேவ இருந்தா இருந்துட்டு போட்டுங்கிறாரு. அப்போ திராவிடம் பேசுற பகுத்தறிவு எங்க போச்சு, மயிர புடுங்க போச்சாங்கிற ஒரு கேள்வி எழுப்பணும், கேள்வி எழுப்பணும். நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி ஒவ்வொரு தைப்பூச தினத்தன்றும் முருகன் கோயில்கள் மட்டுமல்லாது அனைத்து கோயில், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயில், இல்லாத கோயில், எல்லா கோயிலையும் போய் தமிழ்ல அர்ச்சனை பண்றா என்று முதல் முதல்ல சொன்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி. இந்த மெய்யியல் மீட்பும் இந்த சாதிய அடக்கு, இந்த சாதி முறையை ஒழிக்கிறோம் தான் நாம் தமிழர் கட்சியோட முதல் வேலை. இதை ஒழிச்சிட்டோம்னாலே இங்க வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துடும், ஒரு உளவியல் மாற்றம் வந்துடும். இப்ப இந்த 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 அரசியலை உள்வாங்க தொடங்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் தான் நாளைய வருங்காலமாக தமிழகத்துல மாறி நிற்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு இந்த அரசியலை கற்றுக் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் சீமான். இந்த புத்தகத்தை படிடா, ஏய் தமிழர் வாழ்வியல் படிடா, அமெரிக்க ஆய்வறிஞர் ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்கான் பாரு, அதை படிடா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நூலாக எங்களுக்கு கற்பித்தவர் எங்கள் அண்ணன் சீமான். ஒவ்வொரு கருத்தியலாக எங்களுக்கு கற்பித்தவர் அண்ணன் சீமான். இவங்க சொல்றாங்க இல்லையா, பெரியார் வந்து எல்லாத்தையும் கொடுத்தார், எல்லாத்தையும் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு நான் சொல்றேன் கேட்டுக்க. பெரியார் என்ன சொல்றாரு, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இல்ல இன்னொருத்த ஒரு விஷயம் சொல்றான், அந்த விஷயம் உண்மையா பொய்யான்னு உன் மண்டைக்குள்ள இருக்கிறத வச்சு நீ ஆராயி, வேற எந்த வெங்காயத்தையும் வச்சு எதுவும் பண்ணாத வெங்காயமே அந்த வெங்காயம் சொல்லுச்சு. ஆனால் அவரை ஃபாலோ செய்யக்கூடிய, அவரை பின்தொடரக்கூடிய இந்த வெங்காயங்கள் அவர் உயிரோட இருந்த காலத்துக்கட்டத்திலேயே அந்த வெங்காயத்தை கழுவி கழுவி ஊத்துச்சுங்க. இன்னைக்கு அந்த வெங்காயத்துக்கு பெரிய அளவுல சிலைகளை நிறுவி போராட்டம். ஏங்க, தேர்தல் சமயத்துல பெரியார் சிலையை மூடக்கூடாதுங்க. மற்ற அனைத்து தலைவர்கள் காமராசர் சிலையை மூடலாம், ஆனா பெரியார் சிலையை மூடக்கூடாது. இது சட்டங்க, இது சட்டம். காமராசர் வால்பாறை, இங்க நம்ம கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய வால்பாறையில கிட்டத்தட்ட ஏழு எட்டு அணைகளை கட்டுறதுக்கு அந்த காலத்து இன்னைக்கு பரம்பிக்குளம், திருப்பூர், இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பயன்படுது, விவசாயம் நடக்குதுன்னா அது காரணமே காமராசர் ஒரு தமிழருங்க. அவர் கொங்கு மண்டலம் கூட கிடையாது, அவர் தமிழர். எங்க தமிழர், விருதுநகர் அவரு. ஆனா இங்க வந்து அவர் பண்ணணும் என்ன தேவை? ஏன்னா அவன் தமிழன், இந்த மண்ணுக்கு தேவைடாத பண்ணுடா அப்படின்னு பண்ணவர். கேரளாவிற்கு இடப்பங்கீடு கொடுத்தாரு, எங்களுக்கு முரண் இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? தமிழை தாண்டி பாரதம் முழுவதும் பரவி நேசித்த காமராசர் சிலையை நீங்க மூடி வைக்கிறீங்க. ஆனா பெரியார் சிலை, பெரியார் சிலை திறந்திருக்கலாம், தேர்தல் சமயங்கள்ல திறந்திருக்கலாம். அப்படிப்பட்ட கோட்பாடை ஏற்றுக்கொண்ட இந்து தன்னுடைய கட்சியில வந்து எண்பது விழுக்காடு வந்து இந்துக்கள் தான் என்று பதிவு செய்யற யாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதுக்கு ஓட்டு போட போறீங்களா? இல்லடா, நம்ம இந்து கிடையாது, நம்ம வீர சைவர்கள், வீர வைணவர்கள், கௌமாரர்கள், சாக்தர்கள், காணாபத்தியர்கள், ஆசீவகர்கள் என்று கற்பிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்க.
ஒரு முறை சிந்திங்க. எங்களுடைய எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய துணிகள், எங்களுக்கு ஒத்த ரூபா காசு கூட எவனும் வந்து கொடுக்க மாட்டான். நாங்களே உழைச்சி எங்களுடைய பொருளாதாரத்தை விட்டு தான் தரப்ப வந்து நிற்கிறோம். நாங்க எங்களுடைய வேலைகளை கடந்து, எங்களுடைய வீடு குடும்ப வேலைகளை கடந்து தான் தரப்ப வந்து களத்துல நிற்கிறோம். நாங்க சற்று சிந்திச்சு பாருங்க. தமிழர்களுடைய மெய்யியல் அப்படிங்கிறத இன்னும் தேடி படிக்கணும். இது பெரிய டாபிக், நமக்கு பேசுவதற்கான நேரம் சற்று குறைவாக இருக்கிறதுனால தமிழர்களுடைய குடிகள்ல ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது தமிழர் குடியே கிடையாது. நன்றி, வணக்கம்.